நட்புகளே, விழித்தெழுங்கள் என்ற கவிதை தொகுதியில் என்னுடைய கவிதை ஒன்று. எது அழகு? எது அழகு? இயற்கையாய் அள்ளி முடித்து இடையிலே குடம் தவள, இயற்கையாய் அள்ளி முடித்து இடையிலே குடம் தவள, நடையிலே அன்னத்தை மிஞ்ச தொடை தெரியா உடை அணிந்து, நடையிலே அன்னத்தை மிஞ்ச தொடை தெரியா உடை அணிந்து, தோகை மயிலால் தோன்றிய காலம் வேறு, தோகை மயிலால் தோன்றிய காலம் வேறு. அம்மியிலே மஞ்சளரைத்து மேனியெல்லாம் பரவி பூசி, அம்மியிலே மஞ்சளரைத்து மேனியெல்லாம் பரவி பூசி, இயற்கையான வனப்பெய்த எலுமிச்சை தோலினாலே, இயற்கையான வனப்பெய்த எலுமிச்சை தோலினாலே இளந்தோலை மசாஜ் செய்து மட்டமாய் நகத்தை வெட்டி மருதாணியிலே நிறம் சிவக்க, மட்டமாய் நகத்தை வெட்டி மருதாணியிலே நிறம் சிவக்க மாரடித்த காலம் வேறு, மாரடித்த காலம் வேறு. வதனமெல்லாம் கிரீமையப்பி வடுக்கள் மறைய வர்ணம் பூசி, வதனமெல்லாம் கிரீமையப்பி வடுக்கள் மறைய வர்ணம் பூசி, பொடிக்கு ஒரு கிரீம் பொழுது சாய ஒரு கிரீம், பொடிக்கு ஒரு கிரீம் பொழுது சாய ஒரு கிரீம், வருடம் செல்ல தோல் சுருங்கி வதனமெல்லாம் வறண்டு போகும், வருடம் செல்ல தோல் சுருங்கி வதனமெல்லாம் வறண்டு போகும். அழகெல்லோ கொள்ளையழகு, அழகெல்லோ கொள்ளையழகு. உதட்டுக்கு ஒரு சாயம், பரட்டை முடிக்கு ஒரு சாயம், உதட்டுக்கு ஒரு சாயம், பரட்டை முடிக்கோ இன்னோர் சாயம், கருவிழிக்கு கருப்புமை, கருவிழிக்கு கருப்புமை, இமை வெட்டி மூட இளஞ்சிவப்பு, இமை வெட்டி மூட இளம் சிவப்பு, இளையோரை கிள்ளி விளையாட இரண்டு இஞ்சியில் நகம் வளர்ப்பு, இளையோரை கிள்ளி விளையாட இரண்டு இஞ்சியில் நகம் வளர்ப்பு. இத்தனையும் இல்லாவிடில் ஏனப்பா இந்த மனித பிறப்பு, இத்தனையும் இல்லாவிடில் ஏனப்பா இந்த மனித பிறப்பு. Okay friends, thank you.